மணி காலையில் 7 ஆகுது. இப்போ ஸ்கூல் பஸ் வர்றதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சு, வாட்டர் can fill பண்ணியாச்சு. பசங்க வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. கிச்சனில் என்ன ஒர்க் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்லி அவிஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சா, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சிம்பிளாக இட்லி ரெசிபி. இட்லி அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம். இட்லி சூப்பராக இருக்குது. இன்னும் 2 மினிட் ஆகிட்டும். அப்புறம் வந்து ஸ்கூலுக்கான சாப்பாடெல்லாம் பேக் பண்ணதுக்கு டிஃபன் பாக்ஸ் ரெடியாக இருக்குது. பசங்களை அனுப்பி விட்டுட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து இந்த தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தாளிப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் சட்னியில் வந்து அப்படியே கொட்டிடலாம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கட்டி தேங்காய் சட்னி, அது கூடவே சுட சுட இட்லி. என்னடா மிக்சியில் பண்ணிகிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க, அது வந்து ஒரே டைமில் வந்து காலியாயிரும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தானே. ஏன்னா பசங்க ஸ்கூல் போனும்போது கூட இட்லி தான் கொண்டு போவாங்க. ஏன்னா ஸ்கூலில் வந்து ஒரு 9-10 மணிக்கு வந்து பிரேக்கு, லஞ்ச் பிரேக் விடுவாங்க. அதனால் ஸ்கூலுக்குமே இட்லி தான் கொண்டு போவாங்க. இங்கே வந்து ரைஸ் அந்த மாதிரிலாம் கொண்டு போக மாட்டாங்க. ஏதாவது சப்பாத்தி, இட்லி அல்லது உப்புமா, அது ரொட்டி அந்த மாதிரி தான். சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கடுப்பாயிருவாங்க பசங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் தாளிப்பு போட்டாச்சு. கெட்டி சட்னி, இட்லி இன்றைக்கி நம்ம வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுவும் இந்த குளிருக்கு வேறு லெவலில் இருக்கும். ஓகே, நம்ம பசங்களை அனுப்பும்போது பார்க்கலாம். கோட்டை மாட்டு ஆன் பண்ணிட்டியா? டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சிட்டியா சுபி?
அப்பா.
நான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காலையில் குட்டி பசங்க 7 மணிக்கு எந்திரிச்சிக்க கூட மாட்டாங்க. ஆனால் இந்த நார்த் இந்தியாவில் பார்த்தீங்களா, குழந்தைங்க எல்லாரும் ஸ்கூல் போகவே தயாராகிட்டாங்க. 7, 7:15லேருந்து பஸ் வந்துடும். 7:30க்கு ஸ்கூல்லே இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 2 நாளுமே இப்படி தான் பஸ்ஸு வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து பிடிக்கிறோம். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி ஞாயிறு லீவ் விட்டுட்டாங்க. இல்லை வந்து இப்போ விண்டர் லீவ் முடிஞ்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா. இப்போது நம்ம ஊரில் சனி ஞாயிறு லீவ் விட்டால் என்ன பண்ணுவோம், நல்லா தூங்கிட்டு அந்த 2 நாளும் என்ஜாய் பண்ணுவோம். இதே இது திங்கக்கிழமை வரப்போகுது அப்படின்னு சொன்னால் நைட்டே ரொம்ப பரபரப்பாக ஆயிடுவோம். சீக்கிரமாக எந்திக்கணும், சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் தூங்க வச்சுட்டு ரெடி ஆயிடுவோம். ஏன்னா நாளைக்கு காலையில் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செஞ்சு வச்சுட்டு தான் தூங்குவோம். ஆனாலும் பாருங்கள், நம்ம முதல் நாள் ஸ்கூல் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பஸ்ஸை விட்டுருவோம், இல்லைனா எப்படியாவது லேட் பண்ணிடுவோம். இது நாங்கள் மட்டும்தான் ரெகுலராக பண்ணுறோமா, இல்லை பார்க்குற நீங்களும் அப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறதுக்கு வெதர் வந்து ரொம்ப கிளியராக இருக்க மாதிரி இருக்கா? ஆனால் வெதர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான கண்டிஷனில் தான் இருக்குது இங்கே டெல்லியில். ஏன்னு பார்த்தீங்கன்னா பனி வந்து மழையாக பொழிஞ்சிகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது. டெல்லியில் குழந்தைங்க ஸ்கூல் போகிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இருந்தாலும் ஸ்கூல் வைக்கிறாங்க, என்ன பண்ண.